தமிழக மக்களே வணக்கம். இந்துக்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, கிறிஸ்தவ மக்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இயேசு கிறிஸ்து யார் என்ற தலைப்பில் புதிய ஏற்பாடு மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை பாக்கியவான்கள் லிஸ்ட்டில் தொடர்ந்து பேசிட்டு வர்றேன். இன்றைக்கு மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தை படிக்க போகிறோம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்கிறார். இருதயத்திலே சுத்தம் வேணும். தலையை குளிச்சுட்டு நிறையா துருநீரை பூசிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்டோட நல்லா பைபிளை தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு போகிறதோ, அல்லது அஞ்சு வேளை தொழுகை பண்ணி துவாத் பண்ணுறதோ துவா பண்ணுறதோ, அல்லது பூசை செய்கிறதோ, அதிகாலை பூஜை, அந்த பூஜை இந்த பூஜை செய்கிறதோ. கிறிஸ்தவங்க பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா திறப்பின் வாசல் ஜபம், அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஜபம், அப்படி பல வகையில் ஜபம் பண்ணுறதுலையோ ஒரு புரோஜனம் கிடையாது. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்கிறார். இருதய சுத்தம் இல்லாமல் வெளிப்படையான வேஷங்கள், வெளிப்படையான அடையாளங்களால் என்ன பிரயோஜனம் இருக்குது? வெள்ளை எடுக்கப்பட்ட கல்லறைன்னு சொல்கிறார். வெளியே எடுக்கப்பட்ட கல்லறை வெளியே வெள்ளை வெள்ளையும் சொல்லையுமா இருக்கும். உள்ளே தோண்டி பார்த்தா அவ்வளோ அசிங்கம், அவ்வளோ அருவருப்பு, அவ்வளோ கேவலங்கள், அவ்வளவு மோசமாக உள்ளே இருக்கும். அதுபோல் மக்களுக்கு நீங்கள் வெளியே நீதிமான்களைப் போல் வேஷம் போடுறீங்க, நீதிமான்களாக காட்சி அளிக்கிறீங்க. ஆனால் உங்கள் இருதயத்தில் அநியாயங்களும் அக்கிரமங்களும் அநீதிகளும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லி இயேசுவே சத்தம் போடுறார் மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில். ஆகவே இருதயம் முக்கியமானது. இருதயம் சுத்தம் இல்லாட்டினா உடம்பு சுத்தம் இருந்து என்ன செய்ய? உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு தேவாலயம், வள்ளல் பெருனாருக்கு வாய் கோபுர வாசல்னு சொல்லி சிவவாக்கியத்தில் இருக்குது. ஆகவே நட்டக்கல் பேசுமோ நாதனுள் இருக்கையில், சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோ என்று நம்ம தமிழ் புலவர் தான் பாடியிருக்காங்க. அதனால் உள்ள இறைவன் உள்ளே இருக்கார். கடவுள் என்பது இந்த கடவாக்குள் இருக்கிறவர்னு அர்த்தம். கடந்து உள்ளவர் இந்த கடவாக்குள் இருக்காருன்னு அந்த அர்த்தம் தான். அது எல்லா மதத்துக்கும் பொருந்தும், எல்லா ஜாதிக்கும் பொருந்தும். ஆகவே இருதய சுத்தம் தேவை. வெளிப்படையாக குளிக்கக்கூடாதுன்னு அந்த அர்த்தத்துக்கு நான் சொல்ல வரல. ரெண்டு தடவை மூணு தடவை குளிக்கிறவங்க இருக்காங்க, நான் அதை சொல்லலை. என்ன குளித்தாலும் உன் இருதயம் சுத்தமாக இருக்கணும். இந்த இருதயத்தில் உடைய வார் வழிதான் வாயில் வர்றது. அந்த இருதயத்தில் உள்ளது கெட்ட எண்ணம், பொறாமை, வஞ்சகம், குலவெறி, ஜாதி வெறி, பணவெறி, விபச்சாரம், வேசித்தனங்கள், கொலைகள், வெறிகள் எல்லாம் இருதயத்துக்குள்ளே இருக்குல்ல.
அப்போ அவன் வெளிப்படையாக சாமியாராக இருந்து என்ன செய்ய, வெளிப்படையாக அவன் பக்திமானாக இருந்து என்ன செய்ய? அவன் கடவுளுடைய பார்வையில் அவன் தேவனை தரிசிக்கவே முடியாது, கடவுளை அவன் பார்க்கவே முடியாது. தரிசனம்னா பார்க்குறதுன்னு அர்த்தம். அதனால் இருதய சுத்தம் உள்ளவன் யாராக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும் இருதய சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்களாக இருப்பாங்க. அவங்க கடவுளை தரிசிப்பாங்க. எப்படி தரிசிப்பாங்க? ஒளியாக இருக்கிறேன்னு சொல்கிறார் கடவுள். நானும் நான் உலகத்துக்கே ஒளி, ஞான தீபமாக இருக்கார். அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையா என்று வள்ளலாருக்கு காட்சி கொடுத்தாரு. புத்தர் வந்து ஞான தீபத்தை ஞான உதயம் அடைஞ்சார்னு புத்தர் போதி மரத்தில் போய் அந்த ஞானத்தை அடைஞ்சார். கடவுள் எல்லாருக்கும் எந்தெந்த வகையில் அவன் உண்மையாக இருக்கிறானோ, சுத்தமாக இருக்கானோ அந்தந்த வகையில் வெளிப்படுறாரு. தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான்னு சொல்கிறாங்க இறைவன். இறைவன் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல புனித ஸ்தலம் என்று சொல்லி இருக்கிறது இல்லை. ஜெருசலேமில் புனித கோயில்னு போகிறாங்க, மக்கா மதினாவுக்கு போகிறாங்க, காசி ராமேஸ்வரத்துக்கு போகிறாங்க, திருப்பதிக்கு போகிறாங்க. எங்கேயுமே கடவுள் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருந்து அதை புனித ஸ்தலமாக என்றது இல்லை. இந்த இப்போ கடவுளுடைய தேசம்னு சொன்னாங்க இல்லையா, கொடைநாடை கேரளாவை அழிஞ்சு போச்சுல. ஆயிரக்கணக்கான மக்கள் மண்ணில் புதஞ்சிட்டாங்க. அப்போ கடவுளுடைய தேசம்னு எங்கே இருக்குது? எல்லாம் கடவுளுடைய தேசம்தான். உலகத்தில் கடவுள் படைச்சது தான். மக்கள் கடவுளுக்கு விரோதமாக போகிறாங்க. மிருகங்கள் குடியிருக்கிற இடத்துல இவன் குடியிருக்கிறான். மிருகங்கள் வந்து அவனை அடிக்குது. சாலை ம அதாவது மரம் செடியில் உள்ள புதையில் போய் சரி பண்ணி அங்கே வீடு கட்டுறான். அங்கே மழை வரும்போது மண் எல்லாம் தண்ணியாக போகுது. தண்ணி ஆன உடனே அந்த பாறைகள்லாம் கலண்டு கீழே விழுந்து நசுக்கி கொள்ளுது. இது எப்படி கடவுளை கும்பிட்டு நான் எவ்வளோ கும்பிட்டேன் இப்படி ஆயிடுச்சுன்னா, எவன் போய் அங்கே உன்னை இருக்க சொன்னால்? யார் இருக்க சொன்னாங்க? எவ்வளவோ இருக்குது. அதனால் கடவுளை யாரும் குறை சொல்லாதீங்க. ஒரு குறிப்பிட்ட புனித ஸ்தலத்தில் எங்கேயும் கடவுள் இல்லை. இருதயம் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவங்க தேவனை தரிசிக்கிறாங்க. தேவனை யாரும் பார்த்ததில்லை. தரிசனம் என்பது அகக்கண்களில் பார்க்குறது. அகக்கண்கள், நம்ம இந்த கண்ணை ஊனு கண்ணு, இந்த கண்ணில் யாரும் பார்க்க முடியாது. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை என்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டில் போட்டிருக்கு. ஒரு காலம் யாருமே கடவுளை பா பா பார்க்க முடியாது. ஆனால் அந்த இருதய கண்கள் பிரகாசமாக இருந்தால், இருதய கண்கள் குருடாகாமல் இருந்தால், அந்த இருதய கண்ணால் கடவுளை தரிசிக்கலாம். தரிசனம் என்பது அந்த இருதய கண்களால் பார்க்குற ஒரு வெளிப்பாடு.
அந்த வெளிப்பாடு அநேகர் சொல்கிறாங்க, நான் பார்த்தேன், கடவுளை பார்த்தேன், பரலோகத்துக்கு போனேன், இந்த இப்போ தான் வந்துட்டு போனார், நான் என் வீட்டில் சாப்பிட்டாரு, கடவுளை நேரடியாக பார்த்தேன், ஒளியாக வந்தார், இப்படிலாம் ரொம்ப பேர் சாட்சி சொல்கிறத பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை மாறணும்ல. இப்போ அப்போஸ்தலன் பவுல் வந்து இயேசுவின் சீடன். அப்போஸ்தலர் ஒம்பது அதிகாரத்தில் இயேசுவை தரிசிச்சான்று அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அவன் வாழ்க்கை தலைகீழாக மாறிடுச்சே. அந்த பேரொளியை கண்டபோது, சுடர் ஒளியை கண்டபோது, அந்த மெய்யான ஒளியை அவன் பார்த்தபோது அவன் தலைகீழாக மாறிட்டான். அவன் ஜாதியை விட்டுட்டான், மதத்தை விட்டுட்டான், கலாச்சாரத்தை விட்டுட்டான், முழுவதும் கடவுளுக்காக வாழ்ந்தான். கடவுளுடைய ஊழியக்காரனாக இரத்த சாட்சியாக மறிச்சான். கடவுளை தரிசித்த உடைய அடையாளம் அதானே. தோமான்னு ஒருவர் இயேசுவின் சீடன், அவரை பார்த்தாலொழிய நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். உயிர் தெழுந்ததை நம்பலை அவன். அவனுக்காகவே இயேசு தரிசனமாகி தரிசனம் கொடுக்கும்போது என் ஆண்டவரே என் தேவனேன்னு நம்ம காலில் விழுந்தான். இயேசுவை நேரடியாக உயிர் தெழுந்தவரை பார்த்தான். அதனுடைய விளைவு, அவருடைய அடையாளம் என்ன? நம்ம இந்தியா தேசத்தில் கேரளா மலபாரில் வந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில் ஈட்டியில் வச்சு குத்தி கொன்னுட்டாங்க. இன்றைக்கி அவருடைய நினைவு சின்னம் சாந்தோம் சர்ச்சில் இருக்குது, மவுண்ட் ரோட்டில். தனக்குன்னு அவர் எதையும் சொத்து சேர்க்கலை, தனக்குன்னு அவர் வாழலை, மக்களுக்காகவே தொண்டு செஞ்சு ஏறக்குறைய முப்பது லட்சம் கிறிஸ்தவர்கள் அவருடைய ஊழியத்தில் வந்ததாக சில குறிப்புகள் சொல்கிறாங்க. அந்தளவில் அவர் ஊழியம் செஞ்சு நாகர்கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா பார்டரில் அவர் கட்டின ஆலயம் கூட ஒன்று இருக்கிறதா சொல்கிறாங்க. கேரளாவில் ஏழு எட்டு ஆலயங்கள் அவர் கட்டி கட்டினதாக சொல்கிறாங்க. பிராமணர்கள் மத்தியில் தான் முத முத அவருடைய ஊழியமே தொடங்கினதாக வரலாறு சொல்கிறாங்க. கிபி முதலாம் நூற்றாண்டில் ஐம்பத்தி ரெண்டில் நம்ம இந்தியாவுக்கு வந்தார். எழுபத்தி ரெண்டில் ஈட்டியால் குத்தப்பட்டு இறந்தார். அதனால் நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, கடவுளை தரிசித்தவங்களுடைய அடையாளங்கள் பார்த்திங்கன்னா தியாகமாக இருந்தது, புனிதமாக இருந்தது, அர்ப்பணிப்பாக இருந்தது, எவ்வளவோ இதாக இருந்தது. அதுபோல் இன்றைக்கி உள்ள போதகர்கள்லாம் கடவுளை பார்த்தேன், தரிசனம் பார்த்தேன், ஒளியை பார்த்தேன்னு அவன் மாற்றம் இருக்கா? அவன் வாழ்க்கையில் ஏதாவது மக்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்கானா? ஜாதியை ஒழிச்சிருக்கானா? மதத்தை இருக்கானா ஒழிச்சிருக்கானா? பாரம்பரியங்களை ஒழிச்சிருக்கானா? ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது தொண்டு செஞ்சுருக்கானா? ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கானா? ஆடம்பரங்களை அவன் குறைச்சிருக்கானா? அவன் கடவுளை பார்த்தானாக்கும் பொய். அதனால் அவங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிற முடியாது. அவன் வாழ்க்கை மாறணும், அவன் பேச்சு மாறணும், அவன் வாழ்க்கையில் அந்த செயலில் காட்டணும், மக்கள் அதை அறியணும்.
அதனால் சும்மா கடவுளை பார்த்தேன் வைப்பேன்னா நான் அவ்வளோ சீப்பாக ஆண்டவர் அப்படியா பார்த்தவன் அப்படியா இருப்பான்? இறைவனை பார்த்தவன் தரிசித்தவன் எப்படி இருப்பான்? அதனால் இருதயம் சுத்தமாக இருக்கணும். கெட்டெண்ணம், பொறாமை இல்லாமல், சாந்த குணம், அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம், சாந்தம், பிறர் மனசு நோகாமல், ஜாதியை பார்க்காம, வித்தியாசத்தை உயர்வு தாழ்வு பார்க்காம, பண ஆசை இல்லாமல், பொருளாசை இல்லாமல், வட்டிக்கு ஆசைப்படாமல், கந்து வட்டிக்கு ஆசைப்படாமல், லோனுக்கு ஆசைப்படாமல், இச்சை விபச்சாரங்கள் எண்ணங்கள் இல்லாமல், எல்லா விதமான ஒரு தூய்மை பரிசுத்தம் உன் இருதயத்தில் இருந்தால் நீ பாக்கியவானாக இருப்பாய். நிச்சயமாக கடவுளுடைய தரிசனம், அகக்கண்கள் திறந்து அகக்கண்களில் அந்த இறைவனை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி சரீர ரீதியில் நம்ம பார்க்க முடியாது. விசுவாசித்து நம்ம நடக்கிறோம், தரிசித்து நடக்கலை இந்த கண்ணால். ஆனால் இந்த கண்கள் திறந்திருந்தால் இறைவனை, அந்த ஒளியை, அந்த தீபத்தை, அந்த பரஞ்சோதியை, அந்த சுடர் ஒளியை, அந்த பேரொளியை, அந்த மெய்யான ஒளியை, செகஜோதியை, ஞான தீபத்தை பார்க்க முடியும். ஆகவே அவன் வாழ்க்கை மாறும், அவன் வரலாறு மாறும், அவன் ஆளே மாறிடுவான். ஆகவே இருதய சுத்தம் முக்கியம், பாக்கியவான்கள் என்பது முக்கியம், கடவுளை தேவனை தரிசிப்பது என்பது முக்கியம். அது எந்த மதத்துக்கும் பொருந்தும், எல்லா மக்களுக்கும் பொருந்தும். மக்களே, இருதய சுத்தமாய் சுத்திகரிக்க இறைவனை நாடுங்க. உங்களை நீங்களே சுத்திகரித்து கொள்ளுங்க. இறைவனை நம்பி நன்மை செய்யுங்க. கடவுள் நமக்கு நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவாராக. நன்றி.